வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் நேற்று முன்தினம் முதல் கனமழை கொட்டித் தீர்த்து வருகிறது. கனமழை காரணமாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு நீர்நிலைகள் வேகவேகமாக நிரம்பி வருகின்றன. குறிப்பாக சென்னையின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்காற்றும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. எனவே ஏரி விரைவில் முழு கொள்ளளவை எட்ட உள்ளது. 24 அடி உயரம் கொண்டது செம்பரம்பாக்கம் ஏரி. தற்போது 23.29 அடியை நீர்மட்டம் எட்டியுள்ள நிலையில் உபரி நீர் திறக்கப்பட உள்ளது. இன்று காலை 8 மணி முதல் வினாடிக்கு 1000 கன அடி நீர் வெளியேற்றப்பட உள்ளது. நீர் திறக்கப்பட உள்ளதால் நீர்வளத்துறையால் அடையாறு ஆற்றின் கரையோரம் வசிக்கும் 6 கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிறுகளத்தூர், திருமுடிவாக்கம், திருநீர்மலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரி 3645 மில்லியன் கன அடி நீர் கொள்ளளவு கொண்டது. 3423 மில்லியன் கன அடி நீரை எட்டியுள்ளது. நேற்று காலை ஏரிக்கு நீர்வரத்து 713 கன அடியாக இருந்தது. தற்போது 6500 கன அடியாக உயர்ந்துள்ளது. எனவே செம்பரம்பாக்கம் ஏரி முழு கொள்ளளவை எட்டும் என்பதற்காக முதற்கட்டமாக காலை 8 மணி முதல் வினாடிக்கு 1000 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. எனவே அடையாறு கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்தை பொறுத்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.